நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ண மறந்துடாத நண்பர்களே. நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிடுங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிடுங்க. என்னை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்டில் போடுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், சமையல் video, fun video, challenge video. இதையும் பார்க்காதவங்களாம் பாருங்கள் நண்பர்களே. ஓகேவா? வாங்க தொடர்ந்து பேசலாம். நான் உங்கள் செல்வ பெருமாள், தூத்துக்குடியிலிருந்து. காதல் பிஞ்சை ஏந்துவான் இன்னும் என்ன சொல்ல. வாங்க நண்பர்களே, தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கலாம். ஏன் ஒருவரையும் காணவில்லை? எல்லாரும் கோயில் போயிட்டீங்களா? என்னாச்சு? சாப்பிட்டீங்களா இல்லையா? என்ன கதை? எதையாட்டும் ஒண்ணு சொல்லுங்க, வாங்க பேசலாம். வணக்கம் செல்லங்களே, உள்ளங்களே, என்ன பண்றீங்க? ஒருவரையும் காணவில்லையா? அப்ப நான் கீழே வைக்கணுமா ஸ்டாண்டை? கை வலிக்க ஆரம்பிச்சிருங்களே. எவ்வா. வணக்கம் நண்பா, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க சொல்லுங்க செல்லக்குட்டிகளே. அப்புறம் போயிட்டு சரி வர மெல்லாம வாங்க நண்பர்களே, நான் வெயிட் பண்றேன். ஓகேவா? தூக்கம் வர்றதுக்குள்ள வந்துருங்க. சாப்பிட்டேன், நல்லா தூக்கம் வர வருது. ஸோ அதனால தூக்கம் வர்றதுக்குள்ள வந்தீங்கன்னா கொஞ்சம் பேசிட்டு போகலாம் அப்படின்னு நினைச்சேன். நீங்க என்ன நினைக்கிறதுங்கிறத கமெண்ட்ல தான் சொல்லணும். ஓகேவா? வாங்க பேசுவோம். அப்புறம் என்ன சொல்லுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, செல்ல குட்டிகளே, கண்ணு குட்டிகளே. ஆ, ஆ.
சில கதை கிடக்கட்டும். ஹலோ நண்பர்களே, வாங்க பேசுவோம். புதிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. எதையாட்டும் ஒன்று போடுங்க, லைக் பண்ணுங்க நண்பர்களே. செல்லக்குட்டிகளே, கோயில் போயிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன ஆச்சு? வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை விடியும் வேலை, லைக்கை போட்டுட்டு போங்க. ஓ லைக்கும் போட மாட்டீங்க, பேச மாட்டீங்க, போங்க. ம் அப்புறம் சொல்லுங்க. யாரு பிரதர்? நண்பா, நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியலையே, நீங்க என்ன போட்டீங்கன்னு தெரியல. Vivo Vivo one two R J K பக்கன் பக்கன் கே ஐயா பேங்லாங் ஆங். ஐயோ, நீங்க சுத்த இங்கிலீஷ்ல போட்டீங்க நண்பா. நம்ம சேனலுக்கு இப்போ வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண நண்பா, லைக் ப்ளீஸ். அப்படின்னா நேம் ஓ அப்புறம்னா நேம் கக்காராவா? My name Selva Perumal. You name? You my channel subscribe please. Okay, like please. Okay, your lunch from சொல்லு நண்பா. ஓகே, உனக்கு இங்கிலீஷ் தெரியுது, எனக்கு இங்கிலீஷ் தெரியும், அவ்வளோதான் வித்தியாசம். லைக் ப்ளீஸ் நண்பா, subscribe. Vivo one two rack ரேக்ஸா twelve rack. Like பண்ணு நண்பா, சப்ஸ்கிரைப் பண்ணு நண்பா. நான் செல்வ பெருமாள் தூத்துக்குடியிலிருந்து நண்பர்களே. நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க அதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க பார்ப்போம். யாருமே ஒண்ணுமே பேச மாட்டேங்க. ஏன் வெள்ளிக்கிழமை எல்லாரும் மௌன விரதம் இருக்கீங்களா? ஏதாட்டும் ஒண்ணு சொல்லுங்க நண்பர்களே. ஐயோ வாங்க. சிரிப்புதான் அழகு. ஆ அப்புறம் வேற சொல்லுங்க. உங்க நேம் என்ன? Your name please, like please. ஒன்றும் முடியாது போங்க. ம். நம்ம நண்பர்களை யாரையுமே காணாம. அனைத்து நண்பர்களும் புதுசாவே வந்திருக்கீங்க நண்பர்களே. புதிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க நண்பர்களே. ஓகேவா? வேற ஒன்றும் நீங்க செய்ய வேண்டாம், ஷேர் கூட பண்ணாதீங்க.
வர்ற புதிய நண்பர்கள் கூட கே ஒன்றும் பேச மாட்டேங்கிறீங்க. ஷேர் பண்ணி நிறைய புதிய நண்பர்கள் வந்தாங்கன்னு அவங்களும் பேச மாட்டாங்க. எதுக்கு? நீங்கள் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. விளங்கிரும் இன்னைக்கு லைவ். ஆ ஆ கடையை மூட வேண்டிய நிலைமை வந்துடும் போலே நண்பர்களே. செல்ல குட்டிகளை பார்ப்போம், நான் பத்து நிமிஷம் பார்த்துட்டு போகிறேன். எனக்கு லைக் போட்டீங்களா? Thank you, thank you செல்லம், love you. Okay, thank you. Your Tamil language எல்லாம் ஓட்ட இங்கிலீஷில் பேசணும், அதுவும் பேச மாட்டேங்க நண்பா. செல்லக்குட்டி விவோ டுவெல் சொல்லுங்க. லைக் பண்ணிட்டேன். ஓகே சரி, இன்னைக்கு நீ விளாண்டு தான் வந்திருக்க. என்னோட நண்பர்கள் யாரையும் காணோம். ஐயோ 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 ஐயோ. Ajay man please pass bye காய் பெட்டர் டைமா? ஒன்று தான் புரிஞ்சிருக்கு. அஜய் புரியுது. அஜய் மார்னிங் பஸ் பகல் பகல் டைமா? என்ன சொல்றீங்கன்னே ரொம்ப புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு ரொம்ப லைவ் மோசமா இருக்கு நண்பர்களே. சீக்கிரம் வாங்க, தூங்க போறேன் நான். அப்பா அதுவே இறங்கிட்டு. ஆ சீக்கிரம் வந்தீங்கன்னா ஏதாட்டும் ஒன்று பேசிட்டு போகலான்னு பார்த்தேன். கடைசியில் கடையை மூடாம வச்சிருக்கீங்க போலயே. ஐயோ சரி, நம்ம கடையை மூடிட்டு கிளம்புவோம்.
நண்பர்களே எல்லாரும் சாப்பிட்டீங்களா இல்லையா சொல்லுங்க நண்பர்களே, செல்லக்குட்டிகளே. புதிய நண்பர்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. இன்னைக்கு என்ன சாப்பாடு சொல்லுங்க. வேற பார்க்க வேண்டியிருக்கு. நான் பார்த்து போறேன். தர்ஷினி ஆளை காணோம், செல்லத்துறனே ஆளை காணோம், எல்லாரும் தூங்க வேண்டியல. ஐயோ லைவ் போட்டு நம்மள தூங்க வச்சிருவாங்க போல நண்பர்கள் அனைவரும். தூங்க வேற கண்ணை கட்டுது, கேட்கவும் இல்லை. ஒரே நண்பர் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க என்ன? சரி நண்பா, நீங்களாட்டும் உயிரை கொடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? அந்த நண்பருக்கு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, செல்லக்குட்டிகளே, இன்னொரு நாலு நிமிஷம் பார்த்து போகிறேன். வராத நபர்கள்லாம் வாங்க, வராதெல்லாம் கடையை மூட போகிறேன். ஸோ சாரி காய்ஸ், நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல சந்திப்போம். தர்ஷினி வாமா, இப்போ தான் ஒன்றை சொன்னேன், உடனே வந்துட்டா. உனக்கு நூறு ஆயுசுடா. ஓகே செல்லம். மாமா சா பிரியாணி சாப்பிட்டேன் இன்னைக்கு, சிக்கன் பிரியாணி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட தர்ஷினி? ம், ம். என்ன டிபியில் போட்டா ஒன்றும் வைக்கல. நீ என்ன சாப்பிட்ட Dharshini? Hello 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 hi மாமா, பியூட்டியான லஞ்ச். ஹலோ தர்ஷினி, மே ஐஸ் பிரியாணியா? நல்லா இருந்துச்சா? ஏன் இன்னைக்கு ஐஸ் பிரியாணியில் இறங்கி? மாமாவுக்கு ஒரு வீடியோ போடணுங்கிறதுக்காக பிரியாணி வாங்கிட்டு வர சொன்னேன். அதனால சிக்கன் பிரியாணி உட்காந்து சாப்பிட்டாச்சு. ஐ மீன் ஐ ம், சூப்பரா. ஓகே. மாமா உன்னைய டிவியில் வைக்க சொன்னா ஏன் வைக்க வேணும்? எல்லாரும் பார்ப்பாங்கன்னு பாக்கியோ? ஆ, வேற என்ன பேசணுமா தர்ஷினிமா சொல்லு. மட்டன் பிரியாணி மாமா. நோ, மட்டன் பிரியாணி சாப்பிட மாட்டேன் மாமா. சிக்கன் பிரியாணி. அதுவும் எழுபது ரூபா தான். சின்ன பட்ஜெட் பிரியாணி பார்த்துக்க. அது வீடியோ போடணுமேங்கிறதுக்காக ஒரு பிரியாணி வாங்கிட்டு வந்து சாப்பிட்டு வீடியோ எடுத்து வச்சிருக்கேன். நீ இந்த வாரம் போட்டு விடணும். இன்னைக்கு எடிட் பண்ணி இன்னைக்கே போடணும். லைக் ஓகே தர்ஷினிமா. அதான் மாமாவுக்கு அப்படியே கண் கட்ட ஆரம்பிச்சு. ஆட்கள் யாரையும் காணாமா? அப்படியே மாமா தூங்க போகிறேன். ம், பிரியாணி சாப்பிட்டோன்னா கண்ணை கட்டுது. ம், நீனும் ஐஸ் பிரியாணி சாப்பிட்டாலும் கண்ணை கட்டுமே உனக்கு. ம், ஹலோ, இருக்கியாடா தர்ஷினிமா? ஹலோ. நோ. ம், ஐ ஆம் மட்டன் பிரியாணி. அப்படியா? மாமா கொண்டு வரல. நீ ஒத்தியில சாப்பிட்டா போல உட்காந்து ஏன்னா நல்லா சாப்பிடு, ஆனா உடம்பு ஜம்முன்னு இருக்கும். என்ன நல்லா சாப்பிட்டு உடம்பு டெவலப் பண்ணு. ம், எஸ். நீ எந்த கடையில வாங்கிட்டு வந்தா? அவனை சும்மா சொல்லிட்டு இருக்கான். நீங்க பொய் சொல்றியா? நீ பொய் சொல்றியா? பொய் சொன்னா ஜாமி வந்து கண்ணை குத்திருமா பாத்துக்கோ. ம், ஹலோ. ஹோட்டலா? நானும் ஹோட்டல்ல தான் வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு சாயர்புரம் ஏரியால வாங்கிட்டு வர சொன்னேன். அதனால வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. என்ன கொஞ்சம் குழஞ்சிருந்துச்சு, மற்றபடி நல்லா இருக்கு. சூப்பர். எப்படியோ சாப்பிட்டாச்சு. அதனால தான் மாமா இன்னைக்கு சீக்கிரம்.
என்ன? ம். ஓ, என்னது? பிராமிஸ் பிராமிஸா மட்டன் பிரியாணி. மட்டன் பிராமிஸ் பிராமிஸா மட்டன் பிரியாணி தானே. சாப்பிடு சாப்பிடு, நல்லா சாப்பிடு. ம். நல்லா சாப்பிடுமா, மட்டன் பிரியாணி நல்லதுதான். மாமா மட்டும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க டாக்டர், அதனால சாப்பிட மாட்டேன். மாமா சாப்பிட்டு எத்தனை வருஷம் ஆயிட்டு தெரியுமா? ஒரு ஆறு வருஷம் ஆயிட்டு. மட்டன் சாப்பிட்டே ஒரு ஆறு வருஷம் ஆயிட்டு. Mutton biryani super. அப்படியா, பரவாயில்லையே. என்னெல்லாம் வச்சிருந்தாங்க? மட்டன் பிரியாணியா அது மாட்டுக்கறி பிரியாணியா? ஏரல்ல ஃபுல்லா மட்டன் சொல்லிட்டு மாட்டுக்கறி மாட்டுக்கறி பிரியாணி போட்டிருக்கோம் நம்ம. மாட்டுக்கறியும் நல்லா நல்லா சைனிங் ஆகுமா? என்ன, அதுவும் சாப்பிடு, நல்லா இருக்கும். ஓகே, டிபியில் போட்டோ வச்சு விடு. ஏன்? ஐயோ, வச்சாதானே யாருன்னு அடையாளம் தெரியும். ஹலோ, இந்த சில பேருக்கு இந்த போட்டாவே பிடிக்காதுன்னு சொல்ல, அதே மாதிரி உனக்கு போட்டோ பிடிக்காதா? ம். ஓகே, இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்கு. பத்து நிமிஷம் பார்த்துட்டு போவோம். நோ போட்டோ. போட்டோ நீ எடுத்ததே இல்லையா? ம் ம் எஸ், not like. வந்து செல்லை வந்து காட்டு என்கிட்ட, நான் போட்டோ இருக்கா இல்லையான்னு பாக்க. அப்பதான் நான் நம்புவேன். தர்ஷினிக்கு வந்து போட்டோன்னா பிடிக்காது. என்னை கொண்டு வர சொல்லி செக் பண்ணி பார்த்துருவோம். ஆ, மாட்டிக்கிட்ட பங்குங்கிற மாதிரிதான் இருக்கு. ஏன்னா ம். போட்டோ போட்டா இது நல்லா தான் இருக்கு. பி பி தர்ஷினின்னு வந்து பச்சை கலர் தனியா இருக்கா, அதனால சூப்பர். இப்படி இருக்கட்டும். ஏன்னா அதான் நல்லது. போட்டானா எல்லாரும் பார்ப்பாங்க. I don't like it. ஆனா அதனால எப்படி இருக்கட்டும். தர்ஷினிமா இருக்கியா பேட்டியாமா? I know sleep. ஆமா, எல்லாரும் தூங்கிட்டாங்க. எல்லாம் வெள்ளிக்கிழமை பத்தியா எல்லாரும் நல்லா குளிச்சுட்டு தூங்கி தூக்கம் வந்திருக்கும். அதனால நம்மளும் போய் ஸ்லீப்பிங் பண்ண வேண்டியதுதான். அண்ணா நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க? நீ என்ன செய்யற சொல்லு. நீனும் தூங்கிட்டு தானே இருக்க. நீனே நம்ம லைஃப்க்கு எவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்க? பத்து நிமிஷம் கழிச்சு வந்திருக்க. என்ன வேண்டாம்மா, நான் பிரியாணி வாங்கி சாப்பிட்டேன். பிரியாணி வாங்கி சாப்பிட்டாச்சுமா. ஆமா ஆமா. அதாவது சிம்பிளா ஸ்லீப்பிங், சின்னதா உறக்கம் ஓட்டியோ. வா நண்பா வணக்கம். கோவை ஸ்டோர் நண்பன் வணக்கம். சாப்பிட்டியாடா? ரொம்ப நாள் ஆளை காணோம். ஒரே பிஸியா இருக்காடா. கடையை மூடலான்னு இருந்தோம். ஏதோ கடைசி நண்பரா வந்து விட்டாய். கொஞ்சம் பிஸி. ஓகே ஓகே, நல்லா பிஸியாவே இருடா. அப்படின்னா அதான் நல்லது. அண்ணா சாப்பிட்டியா இல்லையா நண்பா? இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பயங்கர பிஸியா இருந்திருக்குமே. ஹலோ தர்ஷினி இருக்கியாம்மா? மாமா ஐயோ இப்படி என்னோட பிறந்த நாளா? பிறந்த நாள் என்னைக்குன்னே தெரியல எனக்கு.
ஏழாம் தேதி ஏழாம் ரொம்ப நாள் ஆயிட்டுமா நம்ம பிறந்த நாளே கொண்டாடல. உன்னோட பிறந்த நாள் என்னைக்குன்னு சொல்லு, அன்னைக்கு நம்ம சேனல்ல விஷ் பண்ணுவோம். ஆதார் கார்டுல பார்த்து சொல்றேன் எப்ப பிறந்த நாள்னு. உன்னோட பிறந்த நாள் சொல்லு. நீ என்னைக்கு பிறந்த? எந்த மாதம்? ஹலோ, ஜூன் ஒன்னா? ஜனவரி, பிப்ரவரி, March, April, May, June, July. அப்படியா? பரவாயில்ல, இனிமே தான் வரும். அண்ணா பிறந்த நாளுக்கு எனக்கு எனக்கு என்ன தருவா? ஓகே செல்வம், பாய்டா. பிறந்த நாள் எனக்கு என்ன தருவாம்மா? பாய். ஏன்டா நண்பா போயிட்டாங்கள? சரி போயிட்டு வா, வியாபாரத்தை பாரு. நான் தான் சும்மா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். சரி போயிட்டு வாட்டு, பாட்டா பாய். தர்ஷினிமா, பிறந்த நாளுக்கு உனக்கு என்ன வேணும்னு சொல்லி வாங்கி தரேன் மாமா. நீ எனக்கு என்ன தருவா சொல்லு. ஒரு ஒரு பில் போடணும். சரி நண்பா போயிட்டு வா, போட்டு வேலை பார். டாடா, நைட்டு வா. Okay. Only girl you only. Okay okay, you only கிஃப்டா? என்ன கிஃப்ட்டு சொல்லு. உனக்கும் ஏதாவது கிஃப்ட் வாங்கி தரேன். ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வருவேன் உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட. சரியா? உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, ஆர்டர் போட்டு விட்றேன். என்னது?
I don't want gift and all மாமா you பிஸ்னி என்னது கிளிக் என்ன சொல்ற? ஐயோ எனக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. போ. கிஃப்ட் வேண்டாங்கயா? ஓகே ஓகே, கிஃப்ட் வேண்டாம் வாடா. கிஃப்ட் வேண்டாம்னா அப்புறம் வேற என்ன வேணும்? வேற என்ன வேணும் உனக்கு? வாழ்த்துக்கள் சொல்லுவோமா? ஒன்றும் வேண்டாமா அப்படின்னா? வாழ்த்துக்கள் மட்டும் போதுங்க. ஏன்னா ஓகே. ஹலோ, எனக்கு அப்படின்னா கிஃப்ட் வாங்கி தரேன்னு சொன்னா நீ எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கி தருவா அப்படின்னா நீ? எஸ், என்னோட வாழ்த்துக்கள் மட்டும் போதுமா? சார் உன்னோட மனசு இருக்கு பாரு, பெரிய மனசு. பிரியதர்ஷினிமா, மாமாக்கு என்ன வாங்கி தருவா சொல்லு? மாமாக்கு என்ன வாங்கி தருவா? எஸ் மாமா. மாமாக்கு என்ன வாங்கி தருவா சொல்லு? மாமாக்கும் வாழ்த்து வாழ்த்து மடல் எழுதி தர மாதிரியா ரஜினி? மாமாக்கு wait. Visu, okay okay, wish பண்ணியா? ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியுது. Okay okay. ஆ, அவனை மாமா ஒன்று வாங்கி தந்தா ஒன்று வாங்க மாட்டானே. ம். என்று ஓ, என்னாச்சு? என்ன சிம்மில் இது? தர்ஷினிமா ஷர்ட் வாங்கி தரியா? Okay okay.
ஆ சர்ட்டு ரொம்ப ரேட் அதிகமாக இருக்கு மாமா. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ்ஸா அது ரேட்டு அதிகமாக இருக்குமா, நீ வேற. இப்போ எல்லாம் சட்டை எல்லாம் கொள்ளடிக்க ஆரம்பிச்சானே, எல்லாம் பயங்கரமான ரேட்டு. எஸ், எங்கே பார்த்தாலும் ரேட் அதிகமாக இருக்குது தெரியுமா? ம் ஓகே. இன்னைக்கு தூங்குனியா? சாப்பிட்டு நல்லா? ஒரு சின்னத்தை தூக்கத்தை போட்டேன்னு சொன்னேன். மாமாவுக்கும் அப்படியே கண்ணை கட்டிக்கிட்டே இருக்கு. அப்போ நான் போய் இன்னும் ரெண்டு நிமிஷம் பார்த்துட்டு தூங்க போவோமா? நோ மாமா, தூங்கலையா? சரி சரி சரி. நீ வெரி குட் கேர்ள். ஏன்னா மாமா தான் இப்போ லைவ் நிறைய போட்டு போட்டு எட்டு மணி வரைக்கும் தூங்குறேன் உட்காந்து. முன்னாடிலாம் ஆறு மணிக்கு டான் எந்திரிச்சிருவேன். இப்போ டான் ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுக்கு கடுப்பாகுது, ஒரே தூக்கம். ஓகே ஸ்லீப் மாமா, பாய். ஓகே தர்ஷினிமா, டாட்டா, see you. Night பார்ப்போம். ஓகேவா? டாட்டா, பாய். ஓகே நண்பர்களே, நம்ம வந்து welcome back சொல்லி கிளம்புவோம். ஓகேவா? நீங்கள் எல்லாரும் வராத காரணத்தினால் நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன் நண்பர்களே. மீண்டும் ஒரு லைவ்ல சந்திப்போம். Welcome back Mallika T V YouTube channel. உங்களை வரவேற்பது நான் உங்கள் செல்வ பெருமாள் தூத்துக்குடி நண்பர்களே. நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணிவிடுங்க, லைக் பண்ண மறந்துடாதீங்க. என்னை பற்றி ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்களும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. செல்வ பெருமாள் செல்வம் ஃபேஸ்புக் ஐடி இருக்குது, இன்ஸ்டா ஐடி இருக்குது. ஃபாலோ பண்ணாதவங்களாம் ஃபாலோ பண்ணிடுங்க. நான் உங்கள் செல்வ பெருமாள் தூத்துக்குடியில் நண்பர்களே. நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல இரவு எட்டு மணிக்கு அந்த மாதிரி சந்திக்க வருகிறேன். பாய் நண்பர்களே, பாய். See guys.